ரெண்டாவது, அவர் இஸ்லாத்துல சேர்ந்ததுக்கு அவர் எழுதியிருக்கிற காரணம் என்னன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்ப வாழ்க்கை குறித்த செய்திகளை எல்லாம் படிச்சோம். அதுல எழுதியிருக்கிறாரு, அன் ததா லுக்மதன் ஃபீ ஃபீ இம்ரஅதிக சதகா. உன்னுடைய மனைவியின் வாயில் நீ ஊட்டி விடும் ஒரு கவளம் சிறந்த தர்மமாகும். ஒரு சதகாவா சொல்றார். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸ், நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். மனைவிக்கு ஊட்டி விடுவது என்பது சிறந்த சதகா. அவர் சொல்றாரு, குடும்ப ரீதியாக ஏற்படுகிற எக்கச்சக்கமான மனோவியாதிகளுக்கான தீர்வு என்ன தெரியுமா? அந்த கணவன் மனைவிக்கு இடையில இருக்கிற அந்யோன்யம். அந்த அந்யோன்யத்திற்கு வித்திடுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிக்கு ஊட்டி விட்டது. யோசிச்சு பாருங்களேன், கடைசியா நாம எப்ப ஊட்டணும், அவங்க நமக்கு எப்ப ஊட்டுனாங்க? அநேகமா கல்யாணம் முடிச்ச புதுசுலையா இருக்கும். மோகம் 30, ஆசை 60. அந்த பீரியட்ல பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு ஒரு மாதம் 2 மாசத்துல ராத்திரி 12:30 1 மணி ஆனாலும் அந்த அம்மா சாப்பிடாம உக்காந்துருக்கும். அவர் இல்லாமல் நான் என்னன்னு சாப்பிட்றது. அவன் காலம் போக போக 9:30 மணிக்கு அப்படியே எரிஞ்சிட்டு படுத்துருவாங்க. அவங்க அவங்க இவர் ஊட்ட அவர் ஊட்ட பயங்கரமாக இருக்கும் அந்த பீரியடு. கல்யாணம் ஆன புதுசில் ஊட்டுறதை பற்றி இப்போ நான் பேசலை. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை ஹதீஜா அம்மாவுக்கு ஊட்டிய போது அவங்க வயசு 65, ஹதீஜா அம்மாவுடைய வயசு 65, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வயசு 50. 50 வயசு ரசூலுல்லாஹ் 65 வயதாகிவிட்ட, அதாவது காதல் குறையாத, பாசம் குறையாத, காலம் செல்ல செல்ல அன்பு குறையாத, அப்படி போனாலும் பாசம் குறையாத அந்த பாசத்தை அது ஒரு பெரிய குடும்பவியல் சைக்காலஜியாக பார்க்கிறார். மனைவியின் வாயில் ஊட்டிவிடும் ஒரு கவலம். ஹஜரத்து சொன்னாருங்கிறதுனால நைட்டே பயான் முடிஞ்சு யாரும் போய் டக்குன்னு இறங்கிறாதீங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை யோசிச்சுக்குங்க. ஏன்னா சில வீட்டில் அப்படியும் சொல்றது உண்டு, எல்லா சுன்னத்தையும் நம்மளும் பின்பற்றுவோம் இன்ஷா அல்லாஹ், இன்னைக்கு ஊட்டி விட்டுறலான்ட்டு நேராக போய் ஒரே வார்த்தையில சொல்லி இதுல ஒன்று தான் குறைச்சலுமாங்க, பூரா ஃபைலையும் மூடிட வேண்டியதுதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா மனைவிகளுக்கும் வயதுகளை தாண்டியதற்கு பிறகும் கூட உணவு சாப்பிடுகிற போது ஊட்டி விடுவது, அது சில ஹதீசுகள்ல அஃதலு சதகான்னு சொல்லி தர்மங்கள்ல சிறந்த தர்மத்திலே அது சேருகிறது. சிறந்த கூலி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாவே சஹாபாக்கள் அதை செய்வாங்க. அது ரசூலுடைய சுன்னத்துன்னு சொல்லிட்டா. ஒரு சஹாபி அப்படி இருந்தாங்க, அபூதருல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹுன்னு பேர். ரொம்ப இதா இருப்பாங்க.
கோபமா இருப்பாங்க, டென்ஷனா இருப்பாங்க எப்பவும். பாக்கெட்ல காசு வச்சுக்காத சஹாபி. யாராவது ஒருத்தர் தட்டுல ஒரு உணவு இல்லாம ரெண்டாவது உணவு சாப்பிட்டேன்னா சண்டைக்கு போயிடுவாங்க. நீ எல்லாம் முஸ்லீமா, அப்படியா இப்படியா, உனக்கு சொர்க்கத்துல ஒண்ணு வேணாமா, இந்த உலகத்திலே திங்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டியா என்ன? ரெண்டு, அது இஃப்தார்ல ரெண்டு உணவு வச்சிருந்துன்ற போய் சண்டை போடுறாரு. இஃப்தார்ல ரெண்டு உணவு, அதுக்கு போய் சண்டை போட்டதெல்லாம் உண்டு. அவங்க அந்த மாதிரி உள்ள ரொம்ப ஆகிரத்து விஷயத்துல முத்தி போன ஒரு சஹாபி அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு. வஃபாத்து வரைக்கும் தான் கையிலையோ பாக்கெட்லையோ காசு வச்சுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க. ரெண்டு உணவு வச்சதுக்கே சண்டைக்கு போறாருன்னா இன்னைக்கு நம்ம கல்யாண விருதெல்லாம் பார்த்தாருன்னு வைங்களேன், கொன்றுவார். ஆமா, ஏன்னா நம்ம 32 சைட் டிஷ் வச்சு உக்காந்துருக்கோம். நான் அசைவமெல்லாம் சாப்பிட்றதில்ல, சைவம் தான்ட்டு உள்ளே போனால் அங்கே 16 வெரைட்டி வச்சுருக்கான். அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு உக்காந்துருந்தாங்க சபையில். அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மனைவியின் வாயில் நீங்கள் ஊட்டிவிடும் ஒரு கவலம் சிறந்த தர்மமாகும். மனைவிக்கு உண்ண கொடுத்தாலோ அல்லது குடிக்க கொடுத்தாலோ அது சிறந்த தர்மம். இவர் பார்த்தாரு, அமல்ல எல்லாம் ரொம்ப ஆர்வமா இருப்பார். அவரும் சபையில உட்கார்ந்துருந்தார். புர்ருன்னு எந்திரிச்சார், நேரா வீட்டுக்கு போனார். ஒரு காலத்துலயும் அவர் அப்படி இலகனா சாதாரணமா அன்பா பாசமா அப்படிலாம் பேசுறவர் அல்ல. ஆனா ரசூலுல்லாஹ் சிறந்த சதக்கான்னு வேற சொல்லிட்டாங்களே, விறு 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 விறுன்னு வீட்டுக்கு போனார். செம்புல தண்ணி மத்தினார், இந்தா என்னார். அந்த மாதிரி திரு திருன்னு முழிக்குது, என்ன நான் கேட்கவே இல்லையே அப்படின்னு. நீ கேட்கலனாலும் குடினார். இது அன்பா இல்லை மிரட்டுறதான்னு தெரியல. அந்தம்மா திடீர்னு பார்க்குது, இத்தனை வருஷமா இல்லாமல் திடீர்னு தண்ணியை கொண்டு வந்து வெத்தி கொடுத்து இந்த ஆளு குடின்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்து, அவர் இருக்கிற வேகத்தை பார்த்தா வாயை திறந்து ஊற்றுனாலும் ஊற்றிடுவார். கொடுத்த உடனே வாங்கி குடிச்சிருச்சு அந்த அம்மா. குடிச்சிட்டாங்க. குடிச்ச உடனே இவர் சொன்னார், வச்சிரு, ஃபைனலி மினல் அஜிரி கதா வ கதா, எனக்கு கூலி கன்ஃபார்ம் ஆயிருச்சு, நான் போயிட்டு வரேன்ட்டு போயிட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது இந்த அன்பு அல்ல, மனைவியோடு இருக்கிற பிரியத்தை காட்டுவதற்கு அவ்வப்போது அவர்கள் ஒரு பாத்திரத்தில் வாய் வைத்து குடித்ததை அவர்களுக்கு கொடுப்பதும், உண்ணுகிற உணவு கவலங்களிலே இருந்து ஒரு கவலத்தை அவர்களுக்கு ஊட்டுவதும் நபிகளாரினுடைய மிகப்பெரிய குடும்பவியல் வெற்றி. ஏறத்தாழ 1500 வருஷத்திற்கு முந்தைய ஒரு குடும்ப வாழ்க்கை யோசிச்சாவே பிரமிப்பா இருக்கு. 63 வருஷம் ஒரு மனைவியை கை நீட்டி அடிச்சதில்லை. நம்மள அடிக்காதவங்க யாராவது இருக்காங்களான்னு கேட்கணும். ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் கையை நீட்டியிருப்பாங்க.
கெட்ட வார்த்தை மனைவியை 63 வருஷமா பேசினதில்லை. எந்த மனைவிட்டையும் எந்த ஒரு கை நீட்டியதும் இல்லை, வாய் நீண்டதும் இல்லை. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்ப வாழ்வு. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அண்ணலின் அஹ்லாக்குகள் முதல்ல சுன்னத்தாகணும். தாடியும் தொப்பியும் தலைப்பாகையும் மாத்திரம் ஆனா பத்தாது. நான் என் மனைவிய என் வாழ்க்கை உள்ளவரை நான் அடிச்சதில்லை, அடிக்க மாட்டேன். அல்லது என் மனைவியை நான் கெட்ட வார்த்தை சொல்லி என் ஆயுள் உள்ளவரை நான் திட்ட மாட்டேன். இதுதான் ரசூலுடைய சுன்னா. இந்த அஹ்லாக்கு தான் பிரதிபலிப்பை ஏற்படுத்த வேண்டும். இன்னைக்கும் அடிக்கிறவங்கெல்லாம் இருக்காங்களான்றது தெரியல. ஏன்னா சமயங்கள்ல மாத்தி அங்கிருந்தும் உழுகிற மாதிரி தெரியுது. அஜத் வேகமா சிரிக்கிறாரு. ஆமாங்க, உண்மைதான். ஒரு நேரத்துல நாங்கெல்லாம் கல்யாணத்துல பேசியிருக்கோம். சொல்றது ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பேசுவோம்னா, மாப்பிள்ளைய உட்கார வச்சுட்டு ஆணாதிக்கம் கூடாது, பெண்களை அடிக்கக்கூடாது, பெண்கள் பாவம், பெண் பாவம் பொல்லாதது, தயவு செய்து பெண்களை கை வைக்காதீர்கள் அப்படியெல்லாம் பேசியிருக்கோம். இன்னைக்கு கொஞ்சம் மாத்தமா பேச வேண்டியது இருக்கு. தயவு செய்து ஆண்களை தொந்தரவு செய்யாதீர்கள், ஆண் பாவம் பொல்லாதது. ஆம்பளைகள்லாம் கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நீங்க உங்களுடைய அதிகார தோரணையை, மிடுக்கை, உங்களுடைய டார்ச்சரை இதையெல்லாம் நீங்க ஆண்கள் மீது காட்டாதீர்கள்னு கெஞ்சி பேசுற மாதிரி உள்ள சூழ்நிலை இருக்கு. மனைவியை கை நீட்டி அடிப்பவன் நல்லவன் அல்ல. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை. சஹீஹ் முஸ்லிம்ல பதிவாகி இருக்கிற வார்த்தை, லை யத்ரிபல் ஹியார், நல்லவர்கள் அடிக்க மாட்டார்கள். இப்ப நாம தான் முடிவு செய்யணும், நாம எந்த மாதிரி லிஸ்ட்ல இருந்திருக்கிறோம் அப்படிங்கறத முடிவு செய்யணும். இது ரசூலுடைய வார்த்தை, லை யத்ரிபல் ஹியார், நல்லவர்கள் அடிக்க மாட்டார்கள். எப்ப சொன்னாங்க தெரியுமா? கூட்டமா பொம்பளைங்கள்லாம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல நின்றுக்கிட்டாங்க, புருஷன்மார்கள்லாம் அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இந்த ஹதீஸும் சஹீஹுல் புகாரில இருக்கு. லகத் தாஃப பி ஆலி முஹம்மது நிசாஉன் கதீருன் யஷ்கூன அஸ்வாஜஹுன்ன இன்னஹும் யத்ரிபூன். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வீட்டை சுற்றி நிறைய பெண்கள் வந்து முறையிடுவதற்கு நிற்கிறார்கள். என்ன முறையீடுன்னா, அவர்களுடைய கணவன்மார்கள் அவர்களை அடிப்பதாக முறையீடு. அந்த முறையீட்டை எல்லாம் கேட்டுக்கொண்டதற்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லை யத்ரிபல் ஹியார், நல்லவர்கள் அடிக்க மாட்டார்கள். அடிக்கிறவன் நல்லவன் இல்லைன்னு அர்த்தம், அடிக்கிறவன் நல்ல கணவன் இல்லைன்னு அர்த்தம். ஒரு சில ஹதீஸ்கள்ல வாக்கியம் எப்படி இருக்கு தெரியுமா? அவன் சரியான ஆம்பளையே இல்லைங்கிற மாதிரி எல்லாம் இருக்கு. மனைவியை அடிச்சா சரி, அவங்களும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாம் திரும்ப அடிக்காம இருந்தாங்க. இப்போல்லாம் கொஞ்சம் தெளிவா இருக்காங்க, நிறைய படிச்சு முடிச்சிருக்காங்க, கிராஜுவேட்டா இருக்கிறாங்க. படிக்கலைன்னாலும் அடி நல்லா கொடுப்பாங்க. சொல்றேன், இன்னைக்கெல்லாம் அடிக்க பொதுவா பலவீனமான ஒரு படைப்பை நோக்கி கையேந்துகிற போது, கை நீட்டுகிற போது எல்லா காலத்திலுமே அது பலவீனமா இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. திடீர்னு திரும்பிடும். திரும்பினா நாம தாங்க மாட்டோம். நான் அடிக்கடி சொல்லுவேன், நாயை கல் எடுத்துட்டு பையன் துரத்துவான், பார்த்திருக்கீங்களா? கல் எடுத்து இவன் கீழே குனிஞ்சு கல்லை எடுத்தவொடனே நாய் ஓடும், அப்படி எங்கெங்கேயோ ஓடும், இந்த மாதிரி சந்துக்குள்ளெல்லாம் ஓடி வரும். அவனும் பின்னாடியே துரத்திட்டு வருவான். அந்த பக்கம் வழி இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, அங்க வழி இல்லைன்னு வைங்களேன், வேற வழியே இல்லை அதுக்கு. அந்த நாயை அப்படி திரும்ப பாருங்க பிஸ்மில்லான்னு, இவன் கையை கல்லுல கையை வச்சுட்டே ஓடுவான். இவன் கையில எதுக்கு இது கல் இருக்குங்க, அடிக்கிறதுக்காக கொண்டு வந்த கல்லு. அங்க வழி இல்லை. பொதுவா இது உலகத்துல எல்லா இடத்திலையும் பலவீனமான மக்களுடைய, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய கான்செப்டே இதுதான். அதாவது ஓரளவு அவர்களும் பணிந்து போவார்கள், ஒரு கட்டத்துக்கு மேல அவர்கள் திரும்பினால் வலிமை பெற்றவர்கள் கூட தாங்க முடியாது. இன்னைக்கு அதுதான் நடக்குது. நானும் அடிப்பேன் அடிப்பேன்னு கையை நீட்டி சமயத்துல அங்க இவர் 10 அடி போட்டாலும் அந்த அம்மா பலார்னு ஒண்ணு விட்டுச்சுன்னு வைங்களேன், அவங்க வேற மேல இருக்காங்கல்ல. நான் பயான ஆரம்பிக்கிறப்ப அஜரத்து காதுல வேற வந்து சொல்லிட்டு போறாரு, பொம்பளைங்கள்லாம் நிறைய இருக்காங்க அப்படிங்கிறார். ஒரே ஒரு அடி அந்த அம்மா அடிச்சதுன்னு வைங்களேன், கடையில போய் உக்காந்தா மக்ரிப் வரையும் அந்த நினைப்பு தான் வரும். கஸ்டமர் அது இது செக்கு பார்ட்டி லொட்டு லொசுக்கு எதுலையும் கவனம் போகாது. திரும்ப திரும்ப அந்த ஒரு அடி பேசும். பலவீனமான சமுதாயத்தின் மீது கை நீட்ட முடியாது அல்லவா? நான் சொல்றது ரசூலுடைய அஹ்லாக் குணம் நமது குணமாக வரட்டும், அதுதான் இருக்கிறதுல பெரிய சுன்னத். ஜெர்மனுடைய சைக்காட்ரிஸ்ட் ப்ரொஃபசர் சொல்றார், மனைவிக்கு ஊட்டிவிடும் ஒரு கவலம் சிறந்த சதக்கா என்று பேசிய தலைவரை நான் எனது ஆய்வின் கோணத்திலிருந்து பார்க்கிறேன். அவர் ஒரு அற்புதமான குடும்ப நலன்களுக்கு தீர்வு சொல்லுகிற மருத்துவர். அன்பானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் நான் ஒரு மருத்துவன் என்கிற அடிப்படையில் என்னை கவர்ந்த மூணாவது அம்சம் அவர் சொன்னது என்னன்னா, லா நஅகுலு ஹத்தா நஜூஅ வலா நஷ்பஉ.
நாங்க பசி இல்லாமல் சாப்பாட்டுக்கு போக மாட்டோம். இது ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை. பசி இல்லாமல் போக மாட்டோம், கொஞ்சம் பசி இருக்கிறப்பவே முடிச்சுக்குவோம். நம்ம சொல்றோம்ல, வயிறார சாப்பிடு, வயிறு நிறைய சாப்பிடு. இந்த கான்செப்டே இஸ்லாமுடையது இல்லை. நம்ம படிச்சிருக்கிறோம் இல்லைங்க, அரை வயிறு சோறு, காவயிறு தண்ணி, காவயிறு காலி. அந்த காலியை தான் ஹதீஸ்ல பசின்னு வருது. நாங்கள் பசி எடுத்தால் தான் பிளேட்டுக்கு தட்டுக்கு போவோம், கொஞ்சம் பசி இருக்கவே முடித்து விடுவோம். இந்த உலகத்தில் ஆரோக்கியத்திற்கு இதை விட யாரும் விளக்கம் சொல்ல முடியாது. இன்னைக்கு எதுவெல்லாம் நமக்கு வியாதியோ அவ்வளவும் முறையில்லாத உணவினால் வந்தது. இன்னைக்கு வரைக்கும் இல்லைங்க, எல்லா நோயும் முறையில்லாத உணவால் வந்தது. அத நேரங்காலம் தெரியாம உண்டதால் வந்தது. வயிறு ஃபுல்லா வச்சு தட்ட வேண்டியது. இந்த காவயிறு காலிங்கிறதோ அல்லது கொஞ்சம் பசி இருக்கிறப்ப எந்திரிச்சா, கொஞ்சம் பசி இருக்கிறப்ப சில பேர்லாம் அப்படி இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும் கூட. அமிர்தமே ஆனாலும் அதோட எந்திரிப்பாங்க பாருங்க, அவங்க உடம்பு எல்லாம் ஆரோக்கியமா தான் வச்சிருப்பாங்க. நம்ம வச்சு கட்டு கட்டுன்னு கட்டி, அல்லாஹ் அக்பர். இந்த ரம்ஜான்ல சகர்ல சாப்பிடுவாங்க பார்த்துருக்கீங்களா? அப்பா மறுநாள் சாப்பிட மாட்டேங்கிற கவலையில பூரா சகர்ல போட்டு ஓவர் லோடு ஏற்றி என்னென்னமோ எல்லாம் தயிர் கொடு, பழம் கொடு, பூரா எல்லாத்தையும். நல்ல காலத்துல கூட அதெல்லாம் சாப்பிட மாட்டான். ஆனா சகர்ல போய் தயிரை திணிச்சு பழத்தை இது வரைக்கும் இருக்கும், தொண்டைக்குழி வரைக்கும் இருக்கும், வேணா வந்துடும், லேசா வாயை திறந்தா வந்துடும், அந்த அளவுக்கு வச்சு. இதுல மறுநாள் காலையில டீ குடிக்க முடியாதுன்னு சகர்லயே டீயை வாங்கி அதுக்கப்புறம் அது புனலை வச்சு தான் ஊற்றணும், ஃபுல்லா இருக்கும். வேணாருன்னா கொட்டிடுவார் எல்லாத்தையும். இப்போ இப்படி ஓவர்லோடு போட்டு பஜ்ர் தொழுவ போக முடியுங்கிறீங்க, அசைகிறதுக்கே யோசனையா இருக்கு. அதனால தான் பஜ்ரில் சில பேர்லாம் பார்த்தீங்களா, ரம்ஜான் பஜ்ரில் தொழுகை வரும்போது ரோபோ மாதிரியே வருவான். கர்ச்சீப்பு கீழே விழுந்தாலும் குனிஞ்செல்லாம் எடுக்க முடியாது, காலிலே எடுத்துக்க வேண்டியதான். காவயிறு காலி, கொஞ்சம் பசி இருக்கவே எழுந்து விடுவோம், பசி எடுக்காமல் சாப்பிட போக மாட்டோம். இந்த உலகத்தில் ஹயாத்தில் ஆரோக்கியத்திற்கான டோட்டல் கான்செப்ட் ரெண்டு வரியில சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் சொல்றாரு மருத்துவர், என்னை கவர்ந்த இந்த அம்சம் ஒன்னாவது என்னங்க, முகமலர்ச்சியோடு மலர்ந்த முகத்தோடு மற்றவர்களை சந்தித்தல். இரண்டாவது, மனைவியின் வாயில் நீ ஊட்டும் ஒரு கவளம் சிறந்த தர்மம். மூணாவது, பசி எடுக்காமல் சாப்பிட மாட்டோம், சாப்பிட்டால் கொஞ்சம் பசி இருக்கவே நாங்கள் எழுந்து விடுவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு, நான் சும்மா சாம்பிளுக்கு இதெல்லாம் சொல்றேன். ரசூலுக்குன்னு சில அஹ்லாக் இருக்கு. மனிதர்கள்ட்ட பேசும்போது, மனைவிகள்கிட்ட பேசும்போது, குழந்தைகளை கொஞ்சுகிற போது, பெண் பிள்ளைகளை நடத்துகிற போது, சக கஸ்டமர்ஸ வியாபாரத்தில் அட்டன் பண்ணும் போது, பிரயாணத்துல கூட போகும்போது, கிராமவாசிகளான காட்டரபிகள் வருகிற போது, பெரிய பெரிய தலைவர்கள் சந்திக்க வருகிற போது, எல்லா இடத்திலேயும் ரசூலுக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்கு. அதுக்கு பேர் தான் அஹ்லாக். அதுதான் உண்மையான சுன்னத். சுன்னத்துல அந்த சுன்னத்து முதல்ல வரணும். நபிகள் நாயகம் நான் தாடி பெருசா வச்சிருக்கேன், நான் பெருசா தலப்பா கட்டியிருக்கேன், சவாப் இருக்கு இல்லைன்னு சொல்லல. உங்கள் தலைப்பாகைக்கும் உங்கள் தொப்பிக்கும் உங்களுடைய எல்லா சுன்னத்துகளுக்கும். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டுட்டு போன சுன்னத்துல பெஸ்ட் சுன்னத்து எதுன்னு கேட்டா ரசூலுல்லாஹுவின் குணம் எனது குணமாக மாறும். நான் என் வீட்டுக்கு சமைக்கிற போது பக்கத்து வீட்டுக்கு கண்டிப்பா கொடுப்பேன்னா ரசூலுடைய சுன்னத் அங்க வந்துருச்சுன்னு அர்த்தம். யாராவது ஒரு எத்தீமை பார்க்கிற போது அந்த எத்தீமுக்கு அன்பாக தலையை தடவி கொடுக்கிறேன் என்றால் நாயகத்தின் சுன்னத் என்னிடத்தில் வந்துவிட்டது என்று அர்த்தம். இந்த மாதிரி சுன்னத்துகளை இனம் கண்டு எடுக்க வேண்டுமே தவிர தோற்றத்தின் சுன்னத்துகள் அல்ல. தோற்றத்தின் சுன்னத்துகள் வேற. நாம பெரும்பாலும் என்னன்னா சாப்பாட்டுல சொரக்காயை தேடுறது சுன்னத்துமோ, பால் கொடுத்தா மறுக்க கூடாது, கொடுங்க பிஸ்மில்லான்னு வாங்கி ரசூல்லா மறுக்க மாட்டாங்க அப்படின்னு வாங்கி பிஸ்மில்லான்னு குடிக்கிறது. தலகாணியை மறுக்க மாட்டாங்க, பால் மறுக்க மாட்டாங்க, அப்படி இப்படின்னு இந்த மாதிரி சில விஷயங்கள். அத்தர் கொடுத்தா மறுக்க மாட்டாங்க, அத்தர் பூசிட்டு தான் தொழுவ போறேன், எல்லாம் சரி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து வழிகாட்டிய அந்த அஹ்லாக்குகள் தொடருமானால் உயர்ந்த சுன்னத்துகள் அதுதான். குறைந்தபட்சம் அடுத்த தலைமுறை குழந்தைகள்கிட்ட ரசூலுடைய அஹ்லாக், நாம கொஞ்சம் முன்ன பின்ன வளர்ந்துட்டோம், நமக்கு அதெல்லாம் தெரியல, நாம அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வளரல, பரவாயில்ல. அடுத்த தலைமுறையை வளர்க்கிறப்போவாவது ரசூலுடைய சுன்னத்துகளை சொல்லிக் கொடுத்து வளர்க்கலாம், ரசூலுடைய அஹ்லாக்குகளை சொல்லிக் கொடுத்து வளர்க்கலாம். பெரியவங்கள்ட்ட இப்படிதான் பேசணும், நீ அவங்க பெரியவங்களை பார்க்குறப்ப இப்படி சலான் சொல்லணும், அவங்க வர்றப்ப நீ அப்படி நின்றுக்கணும், மரியாதை செய்யணும், பெற்றோரை இப்படி மதிக்கணும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி தான் மற்றவங்கள்ட்ட பேசுவாங்க, இப்படி தான் பழகுவாங்க. அதாவது ரசூலுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு இன்ச்சும் இந்த உலகத்தினுடைய அஹ்லாக்குகளுக்கு பெரிய பாடம், பெரிய பாடம். முசாஃபா செஞ்சா செஞ்சவர் கையை விடுற வரையும் நாயகம் விட மாட்டாங்க, அப்படியே வச்சிருப்பாங்க. இன்னைக்கெல்லாம் சில பேர் என்னமோ இந்த ரெண்டு விரல்ல முட்டுறாங்க இப்படின்னு நஜீச தொட்ட மாதிரி. இது என்ன முசாபான்னு தெரியல. சஃபாத்துக்கு அர்த்தமே உள்ளங்கைகள் சந்தித்தல்னு அர்த்தம். இந்த இடம் சந்திக்கிறது தான் முசாபா. இப்படிங்கிறது விரல்ல இது எப்படி முசாபாவாகும்? யாராவது விஐபிகள் என்ன செய்வாங்க? கையை கொடுத்தோம்னா டப்பு டப்புன்னு உருவிட்டு போறது தானே பார்ப்பாங்க. கூட்டத்தில் ஏதாவதுன்னா யாரு ஒரு கிராமவாசி வந்து முசாபகா செய்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி கையை கொடுப்பாங்க. கையை கொடுத்தவர் அவராக உருவி கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, அன்னலாரின் அஹ்லாக்குகளைப் போல உலகம் எந்த அஹ்லாக்கையும் பார்த்திருக்க முடியாது. எனவே புறத்தோற்றத்தினுடைய சுன்னத்துகளை எல்லாம் விட அன்னலாரின் அஹ்லாக்குகளை, அருட்குணங்களை சுன்னத்தாக பின்பற்றி வாழ வேண்டும். அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வோம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயர்ந்த நற்குணங்களை பேணி எப்போதும் அதை பின்பற்றி வாழும் நல்ல தௌஃபீகை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். ஜஸாக்குமுல்லாஹ். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.